எல்லோருக்கும் வணக்கம். நான் கிராண்ட்மா பேசுகிறேன். சவுக்கு சங்கர் வீட்டில் நடந்த தாக்குதலை பற்றி தான் இப்போது மீடியாவில் பேசும் பொருளாக இருக்குது. துப்புரவு தொழிலாளர்கள்னு சொல்லிக்கிட்டு ஐம்பது பேர்கிட்ட வந்து சாக்கடை மலம் கலந்த நீரை அவங்க வீட்டுக்குள்ளே ஊற்றிட்டு போயிருக்காங்க. துப்புரவு தொழிலாளர்களுக்கு எதிராக சவுக்கு சங்கர் பேசினதால் துப்புரவு தொழிலாளர்கள் வந்து தாக்குதல் நடத்தினதாக சொல்கிறாங்க. சவுக்கு சங்கர் துப்புரவு தொழிலாளர்களுக்கு எதிராக அவர் பேசவே இல்லை. அதனால் தாக்குதல் நடத்தினவங்க துப்புரவு தொழிலாளராக இருக்க வாய்ப்பு இல்லை. சவுக்கு சங்கர் இன்றைக்கி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவை பாருங்கள். தாக்குதல் நடத்தினவங்கள கைது பண்ணாமல் போலீஸ் அவங்கக்கிட்ட எப்படி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள்.
அவ்வளவு தூரம் உங்கள்ட்ட நான் சொல்லி அனுப்புறேன்ல, உங்களை போக சொல்லிட்டு ரெண்டு பேரும் வாங்கன்னு சொல்றேன். இப்ப நீங்க போயிட்டு அங்க வீட்டையும் போட்டு அடிச்சு உடச்சிட்டு இங்க வந்து நீங்க சத்தம் போறீங்கன்னா என்ன அர்த்தம் இருக்குது?
வீட்டெல்லாம் யாரும் அடிச்சு ஓடில சார்.
அப்புறம் அவரே அடிச்சு உடைச்சுக்கிட்டாரா?
ஆமா சார், அவங்க அம்மா அடிச்சு ஓடிச்சாங்க.
அப்படியா? அப்படியா? அந்த வயசான அம்மா கேமரா இருக்கு, கேமரா இருக்கு, சரியா?
வயசான அம்மா கதவே திறக்கல. கேமரா இருக்கு பாக்குது.
சும்மா பேசணும் பேசக்கூடாது. நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி உங்களுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணி நான் என்ன சொல்றேன், ரெண்டு பேரை வாங்கன்னு சொல்றேன். ரோட்ல கோஷம் போட்டு வர்றீங்க, ரோட்ல ஏமா கோஷம் போட்டு வர்றீங்க? பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வச்சுட்டு இஷ்யூ பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களை அங்கே பேசிட்டேன். நான் என்ன சொன்னேன் உங்கள்ட்ட? போயிட்டு ரெண்டு பேரும் வாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்குற ஆள் வாங்கன்னு சொன்னேன். தம்பி நீ என்ன பண்றீங்க என்ன பண்றேன்னு தெரியாம பண்றீங்க, நல்லா தெரிஞ்சுக்க சரியா?
சார் கம்ப்ளைண்ட் கொடுக்க போங்க, டக்குன்னு போங்க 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 போங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்குற போங்க.
உங்க இஷ்டத்துக்கெல்லாம் வந்து இங்க வந்து வந்து ரோட்ல சத்தம் போட்டுக்கலாம் இது கிடையாது.
சரிங்க சார், சைலண்ட் ஆகிடுவாங்க சார்.
அவ்வளவு தூரம் நான் பேசிட்டு அங்க வரேன், உங்களுக்கு கஷ்டம். நாளைக்கு கேச போனா எல்லாத்துக்கும் கஷ்டம். நான் அவ்வளவு தூரம் பொலைட்டா உங்களை ரெஸ்பான்ஸ் பண்ணி நாங்க பேசிட்டு வர்றேன். போயிட்டு ரெண்டு பேரும் மட்டும் வாங்கன்னு சொல்றேன். அப்புறம் ரோட்ல நீ பாட்டு இஷ்டத்துக்கு சத்தம் போடுறீங்க, என்ன அர்த்தம் இருக்கு? தேவையில்ல, நான் அவ்வளவு தூரம் உங்கள்ட்ட சொல்லிட்டு வர்றேன். ஏசி முதல் கொண்டு பேசிட்டு வர்றேன். ரெண்டு பேரும் வாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்க வாங்க, ஒரு கூட்டம் தேவையில்லைன்னு சொல்றேன். இவ்வளவு பேர் நீங்க ரோட்ல கோஷம் போட்டு வர்றாங்க.
ஒரு எதிர்ப்பு தெரிவித்த தப்பா
எதிர்ப்பு அங்கே பண்ணிட்டீங்கல்ல நீங்க. நான் உங்கள்ட்ட நீங்க தானே இருந்தீங்க. அவர் அங்க இவர் இருந்தாரு, அங்க அவரா ரஞ்சித் அவர் பேர், அவர் இந்த அவர்கிட்ட தான் சொல்லி அனுப்புறேன்.
சார்,
இது நல்லா இல்லை. அப்புறம் ஏசி வரைக்கும் வந்து நீங்க பேசிட்டு வராங்க. அப்புறம் ரோட்ல நீங்க சத்தம் போட முடியும், என்ன அர்த்தம்?
எதுல இருந்து வந்திருக்கீங்க?
சொல்லு,
இல்ல, ஆக்சுவலி நான் என்ன- நான் வந்து சோசியல் அவேர்னஸ் தான் சொல்லியிருக்கேன்.
இல்ல இல்ல உங்க என்ன பிரச்சனை
ஆ, அது ஆல்ரெடி எடுத்துட்டாங்க. என்னோட நேம் மட்டும் கேட்குறேன், கொடுக்கட்டுமா?
பேப்பர்
எதுவுமே எனக்கு கூட மாட்டேன்.
ஏஎஸ்ஐல இருந்து ரிப்போர்ட் கொடுக்கணுமா?
ம், அதான் டீட்டெயில் கொடுத்தாச்சே.
சவுக்கு சங்கர் வீட்டில் நடந்த இந்த தாக்குதல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மலம் கலந்த நீரை எடுத்துக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே ஊத்துறாங்கன்னா இவங்களுக்கு யார் இவ்வளவு தைரியம் கொடுத்தது? இவங்களுக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வந்தது? இதற்கு பின்னாடி காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை இருப்பதாக சவுக்கு சொல்கிறாரு. சவுக்கு சங்கர் ஒரு ஊழல் குற்றச்சாட்டை வைக்கிறாருன்னா அது பொய்யா இருந்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி மலம் கலந்த நீரை ஊத்துறது, அவங்க அம்மாவை மிரட்டுறது, இதெல்லாம் கொஞ்சம் கூட மனித தன்மை இல்லாத செயல். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதே சவுக்கு சங்கர் தான் கடந்த ஆட்சியில் ஸ்டாலின் தான் ஆட்சிக்கு வரணும், அப்பொழுது தான் தமிழகம் நல்லா இருக்கும்னு சொன்னார். சவுக்கு சங்கர் நடுநிலையான ஊடகவியலாளர் கிடையாது. அவருக்கு லாபம் எங்கே இருக்கோ அவங்க பக்கம் பேசுவார். இவர் எதிர்பார்த்தது இந்த ஆட்சியில் இவருக்கு கிடைக்கல போல இருக்கு. இந்த ஆட்சியை கடுமையாக விமர்சிக்க ஆரம்பித்தார். அதனோட பலன் தான் சவுக்கு சங்கரை கைது செய்தது, சிறைக்கு போனது. இவர் எப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சதே கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதி மரணத்தில் தான். எல்லோரும் அந்த மாணவி தற்கொலை செய்யலைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தபோது இவர் தான் முதல்ல அந்த பள்ளிக்கு ஆதரவாகவும் அந்த மாணவிக்கு எதிராகவும் பேசினார். அப்பொழுதுதான் இவருடைய உண்மையான முகம் தெரிஞ்சது எல்லாருக்கும். அம்மா தனியாக இருக்காங்க, அம்மாவை மிரட்டி போனாங்கன்னு இப்போ சவுக்கு சங்கர் அவர்கள் அவங்க அம்மாவை நினச்சி கவலைப்படுறாரு இல்லையா? இதே மாதிரி தானே ஸ்ரீமதி காதல் தோல்வியால் தற்கொலை பண்ணிக்கிட்டதா சொன்னபோது அந்த தாய் செல்வி எவ்வளோ வேதனைப்பட்டு இருப்பாங்க. வினை விதைத்தவன் வினை அறுப்பான். சவுக்கு சங்கர் வீட்டில் நடந்த தாக்குதல் மிக மிக கண்டிக்கத்தக்கது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.